ஹாய், இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலையா? மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
ஹாய் வணக்கம், நான் உங்கள் எஸ்எஸ் பேசுகிறேன். அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னா, கட்டிங் பண்ண வீடியோ தான். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற செடி வந்து கட்டிங் பண்ணியாச்சு. ஏன்னா இப்போது ஆயுத பூஜை வரப்போகுது. ஆனால் ஆயுத பூஜைக்கு லேசான மழையும் கூட வரும் தீபாவளி சீசனில். ஆனால் இருந்தால் கூட கட் பண்ணி பார்ப்போமே அப்படின்னு கட் பண்ணியாச்சு. செடியெல்லாம் பாருங்கள், கட் பண்ண செடி. அதே போல் வந்து களையெல்லாம் சுத்தமாக கட் பண்ணி விட்டாச்சு. இந்த களையெல்லாம் வந்து இந்த மாதிரி தான் நீங்கள் சுத்தமாக பண்ணி விட்டால் மட்டும்தான் நல்லா இருக்கும் செடி வந்து. அதே மாதிரி உங்களுக்கு வந்து துளிர் வரும்போது ரொம்ப ரொம்ப சூப்பராக பூ இருக்கிறதுலாம் எந்த ஒரு டிஸ்டர்பும் இல்லாமல் இருக்கும் அந்த களையை க்ளீன் பண்ணிங்கனாவே. இப்போ பாருங்கள், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற செடி டோட்டலாக எல்லா செடியுமே கட் பண்ணியாச்சு. பார்த்தீங்களா? இந்த மாதிரி தான் நீங்கள் பண்ணணும். கட்டிங் பண்ணி விட்டப்புறம் சுத்தமாக இந்த மாதிரி கொத்தி சுத்தம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து இந்த உரம் கொஞ்சம் கொஞ்சம் வச்சு விட்டீங்க அப்படின்னா பூ வந்து வைக்கும்போது என்ன பண்ணுவோம் அப்படின்னா, உங்களுக்கு வரக்கூடிய பூ எல்லாமே ரொம்ப ரொம்ப சைஸ் வந்து நல்லா பெருசாக வரும். அப்படி நீங்கள் வைக்காத பட்சத்திற்கு ரொம்ப குட்டி குட்டியான பூ வரும். நாம் அதுக்கப்புறம் மருந்து அடிச்சுன்னு ரொம்ப செலவு பண்ணிட்டு தான் உட்காந்துக்கணும். நீங்கள் இந்த மருந்து அடிக்கிற செலவுக்கு நீங்கள் இந்த உரங்களை தந்தாவே போதுமானது. செடி வந்து ரொம்ப வளர்ச்சி வந்து நல்லா இருக்கும். அதே போல் வந்து அந்த மொட்டு வர்றது வந்து சைஸ் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக நல்லா பெருசாக வரும். அந்த ஒரு காரணத்துக்காகவே இந்த அடி உரம் வந்து தர்றது. மேக்ஸிமம் நீங்கள் கொத்துனதுக்கு அப்புறம் கண்டிப்பாக ஒரு முறை அடி உரம் கொடுக்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. நார்மலாக கட்டிங் பண்ணும்போது எப்படி இருந்தாலும் கொத்தி தான் ஆகணும். ஏன்னா கொத்தாமல் இருந்தாங்கன்னா செடி வந்து செட் ஆகாது, களையெல்லாம் முளைச்சி ஒரு மாதிரியாக இருக்கும். அதனால் வந்து அதே போல் வந்து இந்த கொத்தாமல் இருந்துச்சு அப்படின்னா அந்த பூச்சி புழுவெலாம் நிறைய வந்து வர ஆரம்பிச்சிடும். அதனால் வந்து செடி வந்து கெட்டு போயிடும். அதனால் நீங்கள் நார்மலாக கட்டிங் பண்ணிங்கனாவே கொத்தி விட்டு செடியை வந்து கவனிச்சிக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. ஓகே, அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோவில் உங்களை சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எஸ்எஸ். நன்றி, வணக்கம்.